வணக்கம் வாடிக்கையாளர்களே, நீங்க போன ப்ராடக்ட்டுக்கு கொடுத்த சப்போர்ட்டை பார்த்து நம்ம கிரிஞ்சு டோன்ல இப்போ ஒரு அருமையான ப்ராடக்ட் வந்திருக்கு. அந்த அருமையான ப்ராடக்ட் என்னன்னு எனக்கே சொல்லலை, நானே இனிமே தான் அதை அன்பாக்ஸ் பண்ண போறேன். வாங்க, அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராகவே இங்கே பாருங்க, அருமையாக பேக்கப் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கிங்கை பார்க்கும்போதே அவ்வளவு அற்புதமாக சூப்பராக இருக்குது. எப்படி இந்த பேக்கிங்கை பண்ணாங்கன்னு இன்னும் அப்படி அந்த ஆச்சரியத்திலே நான் இருக்கேன். அவ்வளவு அழகாக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. முத முதல்ல இந்த ப்ராடக்டோட குவாலிட்டியை நம்ம செக் பண்ணிடலாம். இந்த ப்ராடக்டில் நம்ம குவாலிட்டி எப்படி செக் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், தண்ணி தண்ணியை நம்ம ப்ராடக்ட் மேலே ஊற்றுறேன். ஓ சூப்பர், ரொம்ப சூப்பர், அருமையாக இருக்குது. நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஒன்றுமே ஆகலை, தண்ணியால் பாதிக்காத மாதிரி வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது நம்ம ப்ராடக்ட். வாங்க, நம்ம இப்போ இந்த ப்ராடக்ட் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஓ சூப்பர் ஹெட்செட். இந்த ஹெட்செட் தான் இன்னைக்கு நம்ம ப்ராடக்டாக வந்திருக்கு. இந்த ஹெட்செட்டை நீங்கள் இப்போ உடனே ஆர்டர் பண்ணி வாங்கணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வீட்டுக்கு நாங்கள் அருமையாக பேக்கிங் பண்ணி உடனே அனுப்புவோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிக்கல அப்படின்னா திரும்பவும் அதே மாதிரி பேக்கப் பண்ணி எங்களோட கம்பெனிக்கு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணலாம். அந்த ஆப்ஷனை நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். உடனே இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கணுமா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி. இப்போ தான் நம்ம லேப்ல இருந்து சயின்டிஸ்ட்லாம் ஃபோன் பண்ணாங்க. நம்மளோட ஹெட்செட் வந்து வாட்டர் ப்ரூஃபிங்கா, அந்த குவாலிட்டியை நம்ம செக் பண்றதுக்காக இப்போ தண்ணியை ஊற்ற போறோம். எப்படி இதை செக் பண்றோம்னு பாருங்க. எங்க பாருங்க, ஓ ஓ my God, எவ்வளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஆனாலும் நம்ம ஹெட்செட் ரொம்ப அருமையாகவே இருக்கு, அப்படியே இருக்கு, ஒண்ணுமே செய்யல, சூப்பரா இருக்குங்க. ஆமாங்க, நம்ம சயின்டிஸ்ட் சொன்ன மாதிரி உண்மைதான். வாட்டர் ரெசிஸ்டன்ட், வாட்டர் ப்ரூஃப் அழகாக பண்ணியிருக்காங்க. இவ்வளவு தண்ணி ஊற்றிருக்கேன், இதை குளத்துலையோ கடல்லையோ தூக்கி போட்டால் கூட நம்ம ஹெட்செட் ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரியான ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாவே இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்க உடனே இந்த ஹெட்செட்டை வாங்கணுமா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க வீடு தேடி கொண்டு வந்து அருமையான புரோட்டா கவர் பேக்கிங்லேயே கொண்டு வந்து தருவோம். பாத்தீங்களா நேர்களே, இவ்வளவு தண்ணி ஊற்றிருக்கேன், அப்படியுமே இது ஒன்றும் ஆகல. குற்றால அருவியில கொண்டு போய் நீங்க இதை வச்சாலும் நம்ம ஹெட்செட்டுக்கு ஒன்றும் ஆகாது. வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், எந்த பெருங்கடல்ல தூக்கி போட்டாலும் ஹெட்செட்டுக்கு ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வருஷம் ஆனால் கூட ஒண்ணுமே ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு ஃபைன் டச்சிங்காக நம்ம ஹெட்செட்டை தயாரிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பஞ்சு ஐ பஞ்சு சூப்பரா இருக்கு. இந்த ஹெட்செட்டை நீங்க உடனே ஆர்டர் பண்ணுங்க. வெறும் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா மட்டும்தான். வீடு தேடி வரும். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, இதை வந்து மூன்றாம் உலக போரில் யூஸ் பண்ண ஒரு பிளாஸ்டிக், ஒரு அரிய வகை பிளாஸ்டிக்கால இந்த இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க.
ஓ my God, எவ்வளவு ஸ்பீடா போட்டேன் பாத்தீங்கன்னா, அது மோதின வேகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்தில் அவ்வளோ ஸ்பீடாக நான் போட்டேன். ஒரு அக்தர் சோயப் அக்தர் எப்படி பவுலிங் போடுவாரோ அந்த வேகத்தில் போட்டேன். கீழே விழுந்து கூட நம்ம ஹெட்செட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. ரொம்ப அருமையான ப்ராடக்டா இருக்கு. மூன்றாம் உலக போர்ல உருவாக்கின பிளாஸ்டிக் அப்படிங்கிறத இது கண்டிப்பா நிரூபிச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே உங்க வீடு தேடி வந்து தர்றோம். மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபா மட்டுமே. கவலையை விடுங்க. Cringe headset in parotta cover packing. வணக்கம் வாடிக்கையாளர்களே. இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு engineering student. A square B square C square இந்த ஃபார்முலாவெல்லாம் போட்டு இந்த ஹெட்செட்டை எப்படி இதுல இருந்து பிரிக்கலாம், இதுல உள்ள முடிச்சுகளை எப்படி அவுக்கலான்னு ரொம்பவே மண்டையை கசக்கிக்கிட்டு இருக்காரு. இதுக்காகவே இவருக்கு cringe headset in parotta cover packing. வாடிக்கையாளர்களே, உங்களுக்கு நம்ம கிரிஞ்சி டோர்ல முதல் முறையா நம்ம ப்ராடக்டை லைவ் டெமோ காட்டுறதுக்காக ஒரு சார் வந்திருக்காரு. வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வாங்க சார். சார் நீங்க எங்க இருந்து சார் வரீங்க?
நான் மதுரையிலேருந்து வரேன்.
மதுரை. வா, மதுரை எங்க இருக்கு? நம்ம ஸ்டூடியோ எங்க இருக்கு? மதுரை எங்க இருக்கு? மேலூர்ல இருக்க ஸ்டூடியோவுக்கு மதுரையில இருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப அற்புதம். இவ்வளவு தூரத்தை நீங்க எப்படி சார் கடந்து வந்தீங்க? நம்ம ப்ராடக்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு விருப்பமா? அண்ணா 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 இந்த மாதிரி கிரிஞ்சு டோலில் ஒரே ஒரு ஆடு எடுக்கணுண்ணே. ஒரு ஒரு ரெண்டே நிமிஷம்ண்ணே நடிச்சிட்டு போங்கண்ணே.
யோ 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 வேலை இருக்கியா?
பேமெண்ட் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்கண்ணே. அண்ணா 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 என் வேலை போயிருண்ணே, ப்ளீஸ்ண்ணே. இன்னைக்கு ஒரு பாயை வர சொல்லியிருந்தேன், அவர் இன்னைக்குன்னு பார்த்து காலை வாரிட்டாருண்ணே. அண்ணா நடிச்சிட்டு போனேன் ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணா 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 ஒரு ஆயிரம் ரூபா தரணும்.
எவ்வளோ காசு தருவீங்க?
ஒரு மணி நேரம் தானே ஷூட்டிங்கு, நடிச்சு கொடுத்துட்டு போயிருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே. வந்துடுண்ணே வந்துடுண்ணே.
சரி பாவமாக இருக்கே.
இல்லை நான் ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி நான் நடிப்பேன், நீங்கள் வாங்குற மாதிரி நான் வா வா வாணா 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 வாணா.
சரி பாவமாக இருக்கு, வாயா போகலாம்.
சொல்லுங்கள் சார், உங்களோட ஃபீட்பேக் என்ன சொல்லுங்கள். ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபீட்பேக் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக சார் எங்கள் ஸ்டூடியோக்கு வந்திருக்கீங்க? இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிட்டு தான் போகணும். கண்டிப்பாக உங்களை தலையில வாங்க மிளகா அரைக்காம விட மாட்டோம். நம்ம லைவ் டெமோவாக காட்டுறதுக்காக சார் வந்திருக்காரு. சார் வந்து ப்ரோ வெர்ஷனை வாங்கியிருக்காரு. அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி சாரை வச்சு நம்ம டெமோல செக் பண்ணிடலாம். இந்தாங்க சார்.
யோ என்னையா பண்ணுறீங்க?
எப்படி சார் இருக்கு குவாலிட்டி? சூப்பரா இருக்கா? பாட்டு எப்படி கேட்குது? அருமையா கேட்குதா என்ன? நம்ம நேயர்களுக்கு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க சார்.
பாட்டே கேட்கலையா?
எப்படி சார் கேட்கும்? இன்னும் நான் தான் கனெக்ட் பண்ணவே இல்லையே. கனெக்ட் பண்ணாதான் கேட்கும். கனெக்ட் பண்ணுங்க முதல்ல. மக்களே, இது ஆர்டினரி பர்சன்ஸ்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து ப்ரோ வெர்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது சேல்ஸுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக இது சேல்ஸுக்கு கிடையாது. ஃப்ரீயாக எதுவுமே தர மாட்டோம். எதுக்கு ஃப்ரீ ஃப்ரீன்னு ஃப்ரீக்காக அலையாதீங்க. எல்லாம் சொந்த காசில் வாங்குங்க. உங்களோட இது ஹெட்செட்டை யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். பாட்டு அவ்வளவு தெளிவாக கேட்கும். தெளிவாக கேட்கறதுக்கு இது, தெளிவில்லாமல் கேட்கறதுக்கு இது.
வாடகை, கரண்ட், முறை வாசல், பாக்கெட் பால், புள்ள குட்டி, ஸ்கூலு ஃபீஸ், நல்லெண்ணெய், மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன் பாம்.
டேய் டேய் டேய், கேக்குதா இல்லையா?
இது வேலை செய்ய மாட்டேது, என்னன்னே தெரியல.
வேலை செய்யலையா? போடா வெண்ண.
எனக்கு காது கேட்கலையா? அதானே நான் கூட மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா கொடுத்து இந்த ஹெட்ஃபோன் வாங்கினேன், அதுதான் போயிட்டு நினச்சிட்டு இருக்கேன். நீ வேற.